வித்தியாசமாக திங்க் பண்ணுறது, புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணுறது, ஒரு நல்ல ஐடியாவோட வருது. எல்லாம் நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் நிறைய படித்தவங்களால தான் முடியும், அது ஒரு பெரிய தலைமை குணம், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இல்லை பெரிய பெரிய தலைவர்களால் தான் அதெல்லாம் முடியும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். புத்திசாலித்தனமாக பேசுறது, வித்தியாசமாக யோசனை செய்யறதுனா சாதாரண ஆள்கிட்ட கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு ஊர் ஒரு ராஜா. அந்த ராஜா வந்து ஒரு போட்டி வைக்கிறார். என்ன போட்டின்னா, உலகத்தில் பெரிய புழுகன் யாரு, பொய் சொல்றவங்க யாரு, அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன். அது என்ன பரிசுன்னா, தங்கத்தினாலான ஒரு மாம்பழம். அது கோல்டு கோட்டட் இல்லை, கோல்டு உருக்கி வார்ப்படமாக பண்ண ஒரு மாம்பழம். ஒரு எட்டு கிலோ ஒன்பது கிலோ கூட இருக்கும், அவ்வளோ விலை உயர்ந்த ஒரு மாம்பழம். அந்த மாம்பழத்தை நான் வந்து உலகத்திலேயே பெரிய பொய்யருக்கு கொடுக்க போகிறேன். தண்டோரா போடுறாங்க. இந்த போட்டி எப்படி போகும்னா, அரண்மனைக்கு வரணும், ஒரு பொய்யை சொல்லணும். ராஜா வந்து ஆ இதுதான் பொய் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த மாம்பழம், அந்த தங்கத்தினால மாம்பழம் அவர் கொடுத்துருவாங்க. இதுதான் கண்டிஷன். ஸோ அதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, தண்டோரா போடுறாங்க. நிறைய பேர் வந்து பொய்யை சொல்கிறாங்க. ராஜாவுடைய ஃபேஸில் ஒரு விதமான சலனமே இல்லை, பேசாமல் உட்காந்துருக்காரு. ஒருத்தர் சொல்கிறாரு, நான் இப்போ தான் சந்திர மண்டலத்தில் நடந்து போயிட்டு வந்தேன் அப்படின்றாரு. ராஜா ஃபேஸில் ஒரு விதமான சலனமும் இல்லை. இன்னொருத்தர் வராரு, இப்போ தான் ராஜா நான் சூரிய மண்டலத்துக்கு போய் அங்கே டிஃபன் சாப்பிட்டு வந்தேன். அப்போது ராஜா ஃபேஸில் ஒரு சலனமும் இல்லை. இது மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்க, நோவே. அப்புறம் ஒரு நாளைக்கு அரண்மனை வாசல் ஒரு பிச்சைக்காரன் வரான். பிச்சைக்காரன் வந்துட்டு, காவ காவலாளி என்னைக்கு வந்திருக்கீங்க? என்ன இல்லை ராஜா என்ன வர சொன்னார் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு. ஆமாம், சரி ஒரு பொய் தான் சொல்ல போகிறாரு போல் இருக்கு அப்படின்ட்டு அரண்மனைக்குள்ளே அனுப்புகிறாங்க. அரசவையில் ராஜா உட்காந்துருக்காங்க, மந்திரிகள்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த ராஜா இந்த பிச்சைக்காரனை பார்த்து, எதுக்கு வந்திருக்கிற, என்ன வேணும்? இல்லை ராஜா, நேற்று சாயந்தரம் நீங்கள் நகர்வலம் வரும்பொழுது என்னை பார்த்தீங்க, அவைக்கு வந்து ஒரு தங்க மாம்பழம் வச்சுருக்கேன், அதை கொடுக்குறேன், அதை வச்சு பொழிச்சிக்கோன்னு சொன்னீங்களே, அந்த மாம்பழத்தை கொடுங்கன்னு கேட்குறாரு. ராஜா பொய் அப்படின்றாரு. மாம்பழத்தை கொடுங்க, நீங்கள் தான் அனௌன்ஸ் பண்ணீங்க, பொய் நீங்கள் ஒத்துட்டீங்களான்னா மாம்பழம். இப்போ ராஜாவுக்கு என்ன ஒரு தர்ம சங்கடமான நிலைமைன்னா, அது உண்மை அப்படின்னு சொன்னாலும் அரசவையில் எல்லாருக்கு எதிரையும் கொடுத்த பிராமிஸை ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். பொய்ன்னு சொல்லிட்டாரு. அதனால உலகத்திலேயே பெரிய பொய்யர் இவர் தானே. இத்தனை பேர் வந்து அந்த பொய் சொல்லும்பொழுது இவர் இல்லைன்னு சொல்லி ஒண்ணுமே சலனமே இல்லையே. கடைசியில வேற வழியே இல்லாம அந்த மாம்பழத்தை இந்த பிச்சைக்காரனை கொடுத்துட்றாங்க. எதுக்காக இந்த கதையை சொல்றேன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ சவால்கள் வரும், எத்தனையோ போட்டிகள் வரும், கொஞ்சம் யோசனை பண்ணணும். செஸ்ஸில் பார்த்தீங்களான்னா செக்மேட் அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த ராஜாவை இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் அப்படி மடக்கிடுவாங்க. இதுதான் மனித வர்க்கத்திற்கே கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரம், வித்தியாசமாக யோசனை செய்வது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.